இறுதியா ஒரு கேள்வி. இப்ப நாம இப்ப ரெண்டு முக்கியமான வேட்பாளர்கள் இருக்காங்க. அதை தாண்டி ஜேவிபியினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவுல இந்த முறை பார்க்கக்கூடியதா இருக்கு. அந்த வளர்ச்சியானது இப்ப அடுத்ததா வரப்போற தேர்தலில் நாம தோத்து போனால், அந்த மக்களுடைய இந்த இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் போனால், அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வரும்போது அது மிகப்பெரிய ஆதரவை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அவங்களுடைய வளர்ச்சி பத்தி உங்களுடைய
ஆனால் அது கடந்த கால வரலாறு, அதை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் அவங்களுக்கு அவங்க கட்சியில் இருந்த இனவாதிகள் கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க. அதனால் அந்த கட்சி ஓரளவுக்கு துப்புரப்படுத்தப்பட்டிருக்கு. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். இப்போ நான் அண்மையிலே நான் கொஞ்சம் அனுரகுமார திசாநாயகம் விமர்சித்தேன். அதுலேயும் சில நியாயங்கள் இப்போ சொல்லப்படுது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
அஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை புதிய டிசைன்களில் புதுவகையான மரத்தளபாடங்களை ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள அஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை கல்முனை கடற்கரைப்பள்ளி வீதியில் மற்றும் சாய்ந்தமருது ஒராபி பாஷா வீதியில் இரு கிளைகளை கொண்டு இயங்கும் அஜாத்கான் கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் மரத்தளபாட காட்சியறைக்கு இன்றைய விஜயம் செய்யுங்கள். அதன் நம்பகத்தன்மையை அறிந்து கொள்ளுங்கள்.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி, தீர்மானிப்பது மக்களே.